Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK house. House எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் எலுமிச்சங்காப்பாளையத்தில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க ஹவுஸு. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. எலுமிச்சங்காபாளையம் பித்தளை ஃபேக்ட்ரி மிக அருகிலே இருக்குதுங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது இபி யூனிட்டுங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் தாங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. இதாங்க ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 55 அடி அகலமும் 21 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1155 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டிவி யூனிட்டுங்க. இது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 38 லட்சம் தாங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்ததுங்க, வெஸ்ட்டு ஃபேஸுங்க. மகாமக குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க இந்த ஹவுஸு. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக திங்ஸ் வச்சது உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க, டபுள் சைடுமே. இது கிச்சனுங்க. இது டைனிங் ஹால் ஏரியா. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. மகாமக குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த ஹவுஸ் இருக்குதுங்க. தாராசுரம் கடத்தர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. மகாமகம் குளம், கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ், அப்படியே அண்ணா நகரம் வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராசுரம் மார்க்கெட்டு, கடத்தர் வழியால் வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. சென்டரில் இருக்குதுங்க. ரெண்டு பக்கத்துக்கு சென்டரில் இருக்குதுங்க இந்த ஹவுஸ்.
வீடு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மாநகராட்சி உட்பட்டு தாங்க இருக்குது.
இது காமன் பாத்ரூம்ங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க.
அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி இடம் ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 200 சதுரடி பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க.
பேக் சைடில் பார்த்தா ஒரு தென்னை மரமும் இருக்குதுங்க.
இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இது ஸ்டார் கேஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.